ஹாய், எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்குங்க. நான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடியது ஒரு சினிமா படத்தை பற்றி உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். என்னுடைய பதினொன்று பருவத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் முதல் ரெண்டாவது படமும் மூணாவது படமும் நான் பார்த்த ஹிந்தி படம் தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே. இப்போ முப்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த படம். முப்பது வருஷம் தானே அப்படின்னு சொன்னால் உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படம் முப்பது வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் உலகத்திலேயே அதிக நாட்கள் ஓடிய படம் அப்படிங்கிற பெருமை இந்த படத்துக்கு தான் இருக்குது. மும்பை மராத்தான் மந்திர் அப்படிங்கிற தேட்டரில் டெய்லி த்ரீ ஷோஸ் படம் ஓடிட்டுருக்கு. வார நாட்களில் முப்பது பர்சன்டேஜ் கூட்டம் வருது. வார இறுதிகளில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைய தேதியில் அந்த படத்தோட மதிப்பீடு, வசூல் மதிப்பீடு அப்படின்னு கணக்கு பண்ணால் ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் வருதாமா. அன்றைய சமயத்திலேயே நூற்றி ஒம்பது கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு உலக அளவில். நூற்றி ஒம்பது கோடி ரூபாங்கிறது இன்றைக்கி சினிமாக்களில் வசூலுக்காக பெருசாக தெரியலனாலும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரொம்ப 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 பெரிய வருஷம். அந்த சமயத்தில் தமிழ் சினிமாக்களுடைய அதிகபட்ச வசூல் இருபத்தஞ்சி கோடி ரூபாயை தாண்டினதே கிடையாது அப்படின்னா அந்த படத்தோட வீச்சு பார்த்துக்கோங்க. உங்களில் நிறைய பேர் பார்த்துருக்கக்கூடிய படம், இப்போவும் பார்த்துட்ருக்கக்கூடிய படம். பிபிசி பண்ண சாகருக்கு முன்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய நூறு திரைப்படங்கள் அப்படிங்கிறதுல தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கேயும் இருக்குது. ரொம்ப தத்துவமான படமும் பயங்கரமாக உங்களுக்கு எதையாவது கருத்து சொல்கிற படமும்லாம் கிடையாது. அழகான காதல் கதை, அழகான குடும்ப கதை, கூடவே கொஞ்சம் தேசப்பற்று, அவ்வளோதான் இந்த படம். ஆனால் அதை சொன்ன விதம், அந்த கலர்ஃபுல்லான இது, மியூசிக், சினிமாட்டோகிராஃபி, சவுண்ட் டிசைன் எல்லாத்துலேயுமே அந்த படம் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களில் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க? எனக்கு கஜோல் விட ஷாருக் கான் இந்த படத்தில் பிடிக்கும். ஹம் ஆப்கே ஹேன் கோன் பார்க்கும்போது நமக்கு மாதுரி தீக்ஷித் வைத்து கண்ணு வெளியில் போகவே போகாது. ஆனால் தில்வாலே பார்க்கும்போது கஜோல் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறமா ஷாருக் வர அந்த அரை மணி நேரம் எனக்கு பயங்கரமாக போர் அடிக்கும். அந்தளவுக்கு அந்த படத்தை ஷாருக் அவ்வளோ நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹம் ஆப்கே ஹேன் கோன் வந்துருந்துச்சு. இந்தியா ஃபுல்லாக பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட மாடலை வச்சு அதுக்கப்புறமா இன்றைக்கி வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சல்மான் கானுக்கு பயங்கர ஹிட். அதுக்கு அடுத்த வருஷமே ராஜா ஹிந்துஸ்தானி அமீர் கானுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பர்தேசி பாட்டு இன்னைக்கு வரைக்கும் செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட அது நான் அடிமை இல்லை படத்தோட இன்னொரு வருஷம்தான் இருந்தாலும் ரங்கீலா, ராஜா ஹிந்துஸ்தானிட்டு சிக்ஸர் அடிச்சுக்கிட்டு இருந்தார் அமீர் கான். ஷாருக் கானுக்கு மட்டும் எதுவுமே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது வந்த படம் தான் தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே. மற்ற படங்களை ஒதுக்கி தள்ளிட்டு இந்தியாவே கொண்டாடிச்சு, உலகமே கொண்டாடிச்சு. அதுவும் அந்த துஜே தேகா அந்த பாட்டுக்கான ஹம்மிங் மியூசிக் வரும்போதெல்லாம் தேட்டர் தெரிச்சது இன்னமும் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. உங்களுக்கு இந்த படத்தை பற்றின அனுபவங்கள் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். சமீபத்தில் இந்த படத்தோட முப்பதாவது ஆண்டு விழாக்காக லண்டனில் வெண்கல சிலை திறந்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே இதை ஷேர் பண்ணிக்கணுங்கிறது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த படம் பற்றின நினைவுகள் இல்லைன்னா இந்த படம் பார்க்குறீங்கன்னா அவசியமாக பாருங்கள். பார்த்தவங்க அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.